அந்த பெண், அந்த பெண்மைங்கிறது இப்ப பாருங்களேன், எல்லாரும் சொல்லுவாங்க தாயா தாரமான்னு கேட்பாங்கல்ல. இந்த பெண்மையில ரெண்டு விதம் இருக்குங்க. அவ வந்து பல டைமென்ஷன் எடுத்துக்கிட்டே வருவா. அம்மா, மனைவி, மகள், தங்கை, தோழி, காதலி, இப்படி நிறைய முகங்கள் இருக்கு அவகிட்ட. என்ன கேட்டீங்கன்னா எல்லா இடங்களிலும் ஒவ்வொரு சக்தி நிலை வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும். பெண்மையினுடைய உச்சம் வேலை செய்யற இடம் எது தெரியுமா? அந்த மனைவியா இருக்கிற அந்த தருணம் தான். ரொம்ப உச்சமான நிலை. எங்க அம்மா கூட கேட்டாங்க, அம்மா தான் பெரியவ, என்ன மனைவி பெரியவங்கிற நீ? நான் சொன்னேன், இப்போ உங்க பையனுக்கு உடம்பு சரியில்லை, உங்க புருஷனுக்கு உடம்பு சரியில்லை, நீங்க யாரை பாப்பீங்கன்னு கேட்டேன். பையனுக்கு தான் கல்யாணம் ஆயிடுச்சே, அவன் பொண்டாட்டி பார்த்துப்பா, என் புருஷனுக்கு வேற யாரு இருக்கா, நான் எங்க அப்பா உங்க அப்பாவை தான் பார்ப்பேன் நாங்க அம்மா. அதுதான் உண்மை. தாலி கொடிக்காக 1000 தொப்புள் கொடிகளை தியாகம் செய்வாங்க பெண். அது பெண்மையுடைய உச்சம். அது. எவ்வளவு வேலை செஞ்சாலும் டயர்டான மாதிரியே தெரியல, ஃப்ரெஷ்ஷா இருக்காங்க. நேத்து அவ்வளவு உடம்பு சரியில்லாம இருந்திருக்காங்க. ஆனா காலையில வெண்பட்டிலே தேவதை போல வந்து அந்த குரூப்ல அப்படியே பாரதி ராஜா படம் எடுக்கும் பொழுது எப்படி மரத்தை சுற்றி அந்த தேவதைகள் சுற்றி கொண்டிருப்பார்களோ அந்த அளவுக்கு வெண்பட்டிலே வந்து நின்றிருக்கிறார். உண்மையில பார்த்தா பெண் வந்து ஒரு வித்தியாசமான படைப்புங்க. வள்ளுவன் தான் அதை ரொம்ப சூட்சுமத்தை அந்த உயிர் நாடி அந்த நரம்ப நாடி நரம்ப சொன்னவன் வள்ளுவன் தான். கல்யாணம் பண்றதுக்கு முன்னால எல்லாருக்குமே அந்த 10 குறளையும் விளக்கத்தோட சொல்லி கொடுங்க. சொல்றான் அந்த வள்ளுவன் சொல்றான் பாருங்களேன், ஒரு பெண் யார்? தற்காத்து என்னென்ன வேலை செய்யறா பாருங்க. தற்காத்து தன் கொண்டான் பேணி, தன்னை யார் கல்யாணம் பண்ணியிருக்கிறானோ அவனையும் காப்பாத்தி, தற்காத்து தன்னை காத்து தன்னை கொண்டவனையும் காத்து, தகை சான்ற சொல் சொல் காத்து, இவ்வளையும் காப்பாத்தினாலும் சோர்வே இல்லாம இருப்பாளாம், ஃப்ரெஷ்ஷா இருப்பாளாம். தற்காத்து தற்கொண்டார் பேணி தகை சான்ற சொற்காத்து சோர்விலாள் பெண். கம்பன் மிக சிறப்பான வகையில் அந்த பெண் என்கின்ற பாத்திரத்தை, பெண்மையை அந்த பெண்களுடைய பாத்திரத்திற்கு ஊடாக நெருப்பாக பயன்படுத்துகிறார். நெருப்பு, சில நெருப்பு நம்மை வாழ வைக்கும், சில நெருப்பு நம்மை கொல்லும். அந்த கனல், அந்த அக்கினி, அந்த நெருப்பு, அந்த நெருப்பாக வடித்துக் கொண்டே செல்லக்கூடிய சூழ்நிலையில் இந்த முரண் பாத்திரங்களை நாம் பார்க்கிறோம். ரொம்ப ஆச்சரியமாக ஒரு பெண் என்றால் பெண்மைக்கான இலக்கணம் எது? குறள் போதும் நம்முடைய வாழ்க்கை முழுமையான நம்முடைய வாழ்க்கை ஜென்ம சாபல்யம் அடைவதற்கு ஒற்றை குறள் போதும். அந்த திருவள்ளுவரிடத்தில் கேட்டார்கள், இந்த உலகத்திலேயே எதுடா பெருசு, எது பெருசு, எது பெருசு தெரியுமா? பெண் தான் பெரியவர். அர்த்தநாரீஸ்வரர் இடத்தில் அந்த கால், நம்ம பார்வதியினுடைய கால் கொஞ்சம் சின்னதாவும் சிவபெருமானுடைய கால் பெருசா இருக்கிற மாதிரி குறள் இருக்கிறதா சொன்னாங்க நேத்து. ஆனால் வள்ளுவன் சொல்லுகிறான், இந்த உலகத்திலேயே பெருசு எது தெரியுமா? அவ்வை கிட்ட கேட்டாங்க எது பெருசு. அவ்வை பாட்டி கிட்ட கேட்டாங்க, எதுக்கு நான் பெருசு உலகத்திலேயே? உலகம் தான் பெருசு. பெரிது பெரிது புவனம் பெரிது. அப்படியா? இல்ல, புவனமோ நான்முகன் படைப்பு. நான்முகன் திருமால் உந்தியில் பிறந்தோன், திருமால் அலைக்கடல் துயின்றோன், அலைக்கடல் சிறுமுனி கலசத்துள் அடக்கம், சிறுமுனி கலசமோ புவியில் சிறுமண், புவியோ அரவினுக்கு ஒரு தலைவாரம், அரவு உமையவள் சிறுவிரல் மோதிரம், உமையவள் ஈசன் உள்ளடக்கம், ஈசன் தொண்டருள் அடக்கம், தொண்டரின் பெருமையை சொல்ல வேண்டுமோன்னா அவ்வ. இப்ப பாரதிதாசன் தான் பெரியவர் அப்படி சொல்லலாம். தொண்டு ரொம்ப பெருசு. ஆனால் வள்ளுவனிடத்தில் கேட்டால் பெருசு எது தெரியுமா? உலகத்திலேயே இந்த பிரபஞ்சத்திலேயே ரொம்ப பெருசு எதுனா பெண். பெண்ணின் பெருந்தக்க யா உல. இந்த உலகத்திலேயே பெண்மையை விட பெருசு வேற எதுவுமே இல்லடா. ஏன் தெரியுமா? கற்பெனும் திண்மை உண்டாக பெறின் என்று முடித்தான். கற்பு என்கின்ற அந்த நிலை எத்தனையோ வார்த்தைகளை சொன்னாலும் கூட கற்பு என்பதற்கு முழுமையான அந்த மரபு சொல்லுக்கு முழுமையான விளக்கம் என்பது வள்ளுவனை போல வேறு யாருமே சொல்லவில்லை. கற்பு என்பதற்கு முழுமையான விளக்கம் திண்மை, திண்மை, திட்பம், அந்த வலிமை, பெண்ணிற்கான அந்த வலிமை, அந்த கம்பீரம். நீங்க பாருங்களேன், வள்ளுவன் ரொம்ப நீட்டா சொல்றான். நான் ரொம்ப பெருமைப்படுறேங்க நான் பெண்ணா பிறந்ததுக்கு. ஏன் தெரியுமா? சீதை பெண்ணா பிறந்தா பாருங்க. சீதை பெண் இல்லையா? சீதை செஞ்ச ரொம்ப பெரிய காரியம் என்னங்க? ரொம்ப உயர்ந்த காரியம் என்ன தெரியுமா? எல்லாரும் சொல்லுவாங்க, ஆண்கள் வந்து இந்த உலகத்தை பராமரிப்பவர்கள், பெண்கள் பரிமாறக்கூடியவர்கள். இந்த பெண் தான் பெரியவ அப்படிங்கிறதுக்கு சீதை தன்னுடைய மென்மையான போக்கினாலேயே அந்த வாழ்க்கையை நகர்த்தி கொண்டு போறா பாருங்க. ராமனுடைய அத்தனை பெருமைகளையும் காத்தவள் சீதா பிராட்டி. அந்த சீதா மட்டும் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், ஒண்ணுமே கிடையாது. ராமனுடைய மிக உயர்ந்த நோக்கு எதுன்னு சொன்னா அவன் ஒரு சொல் தான் சொல்லுவான். ஒரு சொல், ஒரே வில், ஒரு இல், ஒரு சொல், ஒரு வில், ஒரு இல், இந்த மூணையும் காப்பாத்தனவ சீதா. இந்த பெண்மை என்கின்ற உயர்ந்த இலக்கினால், அந்த கம்பீரத்தினால் ராமனுடைய வில்லாற்றலையும் ராமனுடைய சொல்லாற்றலையும் ராமனுடைய இல்லறத்தையும் மிக சிறப்பாக காப்பாற்றிக் கொண்டு சென்றதனால் தான் ராமன் தன் தந்தை பெயரையும் தன் தாய் பெயரையும் தனக்கு முன்னால் போட்டுக்கொண்டது போல தன் மனைவியின் பெயரையும் தனக்கு முன்னால் போட்டுக்கொண்டு ஆடவர் உலகத்திற்கே புதிய மரபை காட்டினான் சீதாராமன், ஜானகிராமன். எந்த ஒரு பெண்ணுக்கும் கணவனுக்கோ அப்பாவுக்கோ அந்த பெயர் இல்லாமல் ராமன் என்கின்ற பெயர் பெண் குழந்தைகளுக்கு வைப்பதில்லை. ஆனால் ஆண் குழந்தைகளுக்கு சீதாராமன், ஜானகிராமன், லட்சுமி நாராயணன் என்று அந்த மனைவியின் பெயரையும் சீதாவினுடைய பெயரையும் ஜானகியினுடைய பெயரையும் சேர்த்து வைக்கக்கூடிய மரபு எப்படி வந்தது? புகழ் புரிந்த இல் இலோர்க்கு இல்லை இகழ்வார் முன் ஏறுபோல் பீடுநடை என்றானே ராமன். ஏறுபோல் பீடுநடையை போடுவதற்கு சீதா பிராட்டி அந்த இல்லறத்தை காப்பாற்றினால் இல்லை. அதுதான் சீதா ரொம்ப சின்ன பிள்ளைங்க, ராமனே சின்ன பிள்ளை, சீதா அதை விட சின்ன பிள்ளை, ரொம்ப குறைஞ்ச வயசு. ரெண்டு பேருக்கும் இவ்வளவு பெரிய அனுபவங்களை அவர்கள் அடைகின்ற பொழுது அவர்களுடைய வயதை பார்க்கக்கூடிய நிலையிலே ராமனுக்கு ஒரு 24 25 வயசு, சீதாவுக்கு ஒரு 18 20 வயசு, அவ்வளவுதாங்க. அத்தனை துன்பங்களையும் சகித்தார்கள், அத்தனை நிலையையும் கடந்தார்கள் என்றால் அந்த பெண்மை என்கின்ற அந்த இலக்கணத்தினுடைய உச்ச நிலையில் கொண்டு போய் உட்கார்ந்திருந்தாள் சீதா பிராட்டி. இந்த இடத்துல நான் சொல்லி நிறுத்துறேன்.
கண்ணகி இருக்கால, அவ இந்த சின்ன பிள்ளை தானே, அவளுக்கும் 24 வயசு தாங்க. மதுரை எரிக்கும் போது, புருஷன் இல்லாம போகும்போது, கல்யாணம் பண்ணும்போது 12 வயசு, 12 வயசுல போயிட்டான். 24 வயசுல தான் வந்தான். வந்து ஒரு 2 மாசம் கூட கூட இல்ல போயிட்டான். இவள் இதாங்க கண்ணகி. கண்ணகிக்கு எதுங்க கொடுத்துச்சு தைரியம்? கற்பு. தன் கணவன் மீது வைத்திருந்த அந்த பெரு விருப்பம் இருக்குல்ல, அதாங்க தைரியம். ஆண் வந்து தொடக்கூடாதுன்றது மட்டும் இல்ல, நெஞ்சாலையும் நினைக்க கூடாதுப்பா. ஆண்களுக்கு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. எல்லா இந்த கற்பிதங்களும் பெண்களுக்கு ரொம்ப அழகாகவும் ரொம்ப ஆழமாகவும் மிக சிறப்பான வகையிலும் பெண்ணுக்கு சொல்லப்படுது. இந்த பெண்ணிற்கு சொல்லக்கூடிய அந்த சூழலை நான் ஒரு சில நிமிடங்களுக்குள் சொல்லி அதை கடக்கிறேன். ராவணன் இருக்கானே, 10 தலைங்க, ஹேண்ட்ஸம் மேன், 10 தலை, வாரணம் பொருத மார்பு, வரையினை எடுத்த தோள், நாரதற்கு ஏற்ப நயம்பட உரைத்தனா, சங்கரன் கொடுத்த வாழ், மௌலி 10. எப்படி இருப்பான்? அப்படி ஜெயஜாண்டிக்கா இருக்கிறான். நம்ம சீதா பிராட்டி கிட்ட வந்து காலில் விழறாங்க, காலில் விழறாங்க. தோற்பித்தீர் மதிக்கு மேனி சுடுவித்தீர், தென்றல் தூர ஆர்ப்பித்தீர், பகைவரச்சம் தீர்ப்பித்தீர், இன்னும் என்ன செய்வித்தீர் தீர்தீரம்மான்னு காலில் விழறான். கொஞ்சமாவது அந்த பெண்ணுக்கு மேட்டிமை வரணுமே. ஒருத்தன் வந்து எப்படி காலில் விழுந்து கிடக்குறான் பாரு. அடுத்தது சொல்றாங்க, அகலிகை காதலை இன்புற்று பெற்றாள் இழுக்குற்றாளோ? அகலிகை காதலை இன்புற்று பெற்றாள் இழுக்குற்றாளோ? அகலிகையை சொன்ன உடனே சீதா அப்படி பார்த்தான். தனக்கு முன்னால் வந்து தன் காலில் தன் அழகை பேசி பேசி காம வயப்பட்டு வந்து காலில் விழக்கூடிய அவனை பார்த்து இப்படி கேட்ட பார்த்தான். அவ சொன்னதுதாங்க சாபம். அந்த பெண் அந்த திண்மையில நின்று நான் யோசிச்சு பார்த்தேங்க, நம்முடைய பெண்களினுடைய இந்த உச்சமான சூழ்நிலையில இந்த சகசிரஹாரத்துல வரும் உணர்வு, அது உண்மையா சொல்றேன், சூட்சுமமா முன்னால யாராவது தப்பான எண்ணத்தோடு இருந்தால் அவர்களுடைய ஆயுளை வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய வேற அப்படி அறுத்துரும். அந்த சூடு, அதுதான் பெண்மையினுடைய மிகப்பெரிய உச்சம். அவ பார்த்து கேட்டா, காலில் விழுந்திருக்கக்கூடிய ராவணனை பார்த்து பேசினாள் சீதை, பழி இது பாவம் இது என்பதை உணர்கிலை, பகரத்தக்க மொழி இவை இல்லை என்பதை கேட்கிலை, கிழிகிலை நெஞ்சும் வஞ்ச கிளையோடும் இதுதான் நீ அழிகிலை எனில் கற்பு என்னாம் அறம்தான் என்னாம். அதுதாங்க கடைசி அவ பேசின பேச்சு. அடுத்தது அவனுடைய வீழ்ச்சி தொடங்கிருச்சு. கற்புக்கரசியான ஒரு பெண் வீட்டில் இருந்தால் அந்த ஆணினுடைய இறுதி அந்த பெண்ணினுடைய காலடியில் தான் வந்து விழும். இயற்கை இதை தவிர்த்து வேற வாய்ப்பையே தந்த இல்லை. ஒண்ணும் இல்லைங்க. அடிப்படையிலேயே ரொம்ப அழகான சைக்காலஜி என்ன தெரியுமா? நீங்க எப்பவுமே பாருங்களேன், கல்யாணமாகி முதல் முதல்ல உங்க பெண் உங்க மனைவியோடு நீங்கள் முரண்பட்டு நின்றீர்கள் என்றால் உங்கள் மனைவி உங்களோடு கோபமாக இருந்த அந்த முதல் வினாடியை நீங்கள் நினைத்து பாருங்களேன்.
என்ன செஞ்சதுனால அவ கோவப்பட்டா, என்ன செஞ்சதுனால அவ அழுதா, என்ன செஞ்சதுனால உங்களிடத்தில் அவள் கடும் சொல் சொன்னாள் என்ற அந்த முதல் கட்டத்தை நினைத்து பாருங்கள். வேற ஒன்றுமே இருக்காது. ஆண் முதன் முதலில் பெண்ணை பகை கொள்ளுகின்ற அந்த அடிப்படை சைக்காலஜி, உளவியல் என்னன்னா கிண்டல் பண்றதுங்க. பெண்ணுக்கு கிண்டல் பண்றது பிடிக்காது. ஆண் தன்னுடைய மிக பலமான அந்த காரணத்தினால், பலசாலி என்கின்ற காரணத்தினால் பெண்ணை அப்படி சீண்டி போகிறான். தான் உருவத்திலே மிக சாதாரணமாக இருப்பதினால் அந்த சீண்டலை உள்வாங்கிக் கொண்டு அமைதியாக இருக்கிறாள். ஒன்று ஞாபகம் வைத்துக் கொண்டுங்கள், கிண்டலுக்கு இலக்கான பெண் தன்னை யார் கேலி செய்தார்களோ அவர்களுடைய வாய்ப்பு வருகின்ற பொழுது அந்த ஆணினுடைய வேரை, அந்த ஆணினுடைய வாழ்க்கையின் வேரை அசைத்து பார்ப்பாள். இது உண்மை. மக்களே, கணவன் இறந்த இடத்தில் மனைவியை எரிப்பதும், கணவன் இருக்கின்ற பொழுதே மனைவி போய் விழுந்து இறப்பதும் தான் மரபு இல்லையா? இங்க கம்பன் உச்ச நிலையில் எங்கே நின்று செலுத்துகிறான் பாருங்கள் பெண்மையினுடைய அந்த தன்மையை, அந்த சூட்சும கலையை. மயன் மகள் எங்கே அடங்கினாளோ மயன் மகள் அடங்கிய அந்த இடத்தில் அதற்கு மேலேதான் ராவணனை வைத்து புதைத்தார்கள், ராவணனை வைத்து அடக்கம் செய்தார்கள் என்ற நிலையில் இறுதியாக ஒரு ஆண் சாந்தம் அடையக்கூடிய ஒரு நிலையாக தான் மிக சரியான முறையில் கைப்பிடித்து இருக்கக்கூடிய அந்த மனைவியினுடைய ஆத்மாவோடு தான் என்று சொல்லி நிறைவு செய்.